ஆப்பிரிக்க நாடுகள்ல வந்து பாத்தீங்கன்னா அரசே, அதாவது ஆப்பிரிக்க நாடுகள் இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகள் இருக்கக்கூடிய அரசுகள் அவங்களே அரசே வந்து பாத்தீங்கன்னா காட்டில் இருக்கக்கூடிய விலங்குகளை கொன்று அந்த விலங்குகளை தன்னுடைய நாட்டு மக்களுக்கு உணவளிக்கும் ஒரு சூழ்நிலை வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ அதை பத்தி தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த அளவுக்கு மக்கள் வந்து அங்க வறட்சியில் இருக்காங்க அப்படின்ற தகவலை நாம விளக்கமாகவும் விரிவாகவும் பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற அரிதான பல விஷயங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்சுட்டு இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். வாங்க இப்ப நம்ம நேரடியா போயிட்டு ஆப்பிரிக்க நாடுல என்ன பிரச்சனை, எதுக்காக அந்த அரசாங்கம் காட்டில் இருக்கக்கூடிய வன விலங்குகளை வந்து கொல்லணும் அப்படின்னு வந்து தீர்மானம் பண்ணியிருக்காங்கன்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். ஆப்பிரிக்க நாடுகள் இருக்கக்கூடிய ஜிம்பாப்வே, நைஜீரியா, போட்ஸ்வானா, மங்கோலா இது மாதிரி நாடுகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா அங்க எல் நினோ அப்படின்னு சொன்னீங்கன்னா, எல் நினோ அப்படி ஒரு சிஸ்டமேட்டிக் இருக்கு. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, இயற்கையில் போதுமான மழை கிடைக்காம, அதாவது இயற்கையோட தட்பவெப்ப சூழ்நிலையால, அதாவது காலநிலை மாற்றம், நம்ம எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான மழை வந்து மக்களை அழிக்குதுன்னு ஒரு பக்கம். ஆனா மழையே, அதாவது கொடுக்க வேண்டிய மழையே இல்லாம மக்கள் வந்து பாத்தீங்கன்னா அதிக வெப்பத்தால வறட்சியால அங்க இருக்கக்கூடிய பயிர்கள்லாம் சேதம் அடைஞ்சு மக்களுக்கு உணவு இல்லாமல் பஞ்சம் ஏற்படக்கூடிய நிலைதான் எல் நினோ அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து உலகத்துல எங்கேயோ ஒரு பகுதியில எப்போ ஒரு முறை வரும். ஆனா ஆப்பிரிக்காவில பாத்தீங்கன்னா கடந்த 20 ஆண்டுகளாக அங்க இந்த நிலைமை நீடிக்கிறதுனால விவசாயம் சுத்தமா செய்ய முடியல, விவசாயமே பண்ண முடியல, விவசாயத்துக்கு போதுமான தண்ணி இல்லை. ஸோ செஞ்ச பண்ண விவசாயமும் அருகி, அதாவது நாசமா போயிடுச்சு. ஸோ இதனால அவங்களுக்கு உணவுன்றது கிடைக்காம போயிடுச்சு. இதனால அங்க இருக்கக்கூடிய அரசாங்கம் மக்களுக்கு போதுமான உணவளிக்க முடியாம திண்டாடுறாங்க அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. இதனால அரசாங்கம் என்ன பண்றாங்க கேட்டீங்கன்னா, அங்க வந்து இருக்கக்கூடிய காட்டில் இருக்கக்கூடிய வன விலங்குகளை கொன்று மக்களுக்கு உணவளிக்க போறன்ற விஷயத்தை தெரிவிக்கிறாங்க. வறட்சி என்பது அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவங்களுக்கு இதுக்கு முன்னாடி ஒரு 400 ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் இது மாதிரியான ஒரு சூழ்நிலை ஆப்பிரிக்க நாடுகள்ல வந்திருக்கு. ஸோ 400 ஆண்டுகளுக்கு பிறகு அதே போல ஒரு சூழ்நிலை இப்போ வந்திருக்கு. ஸோ அங்க இருக்கக்கூடிய 92 பில்லியன் மக்கள், அதாவது ஆப்பிரிக்கா முழுவதுமா இருக்கக்கூடிய 92 பில்லியன் மக்கள் வந்து பாத்தீங்கன்னா உணவுக்கு ஒரு வேளை உணவுக்கே கஷ்டப்படுறாங்க அப்படின்ற சூழ்நிலையா பார்க்கப்படுது. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த மக்கள் எல்லாம் வந்து நிறைய பேர் வந்து உணவு இல்லாம இறந்தே போயிடுறாங்க. கொத்து கொத்தா 10 பேர், 20 பேர், 100 பேர், 200 பேர், இதெல்லாம் கண்ணுக்கு தெரியாம நடக்குது. அவங்க உடல்களை கூட சாப்பிடுற சூழ்நிலையில மக்கள் இருக்காங்க. அதாவது இறந்த மனித உடல்களை கூட உட்கொள்ளும் விதத்துல மக்கள் இருக்காங்கன்ற சூழ்நிலை வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுல ஐநாவே வந்து தலையிட்டு என்ன பண்ண எவ்வளவோ உதவிகள் பண்றாங்க. அமெரிக்கா இது மாதிரி வளர்ந்த வல்லரசு நாடுகள் நிறைய உதவி பண்ணாலும் அவங்கள அந்த வறுமையிலிருந்து மீட்டு எடுக்க முடியல, அவங்களுக்கும் உணவு கொடுக்க முடியல. ஸோ முக்கியமான விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, காட்டு விலங்குகளை கொல்றது பாவம், விலங்குகளை கொல்றதே பெரிய பாவம், அப்படி பாவம் இல்ல, தண்டனைக்குரிய ஒரு குற்றமா பார்க்கப்படுது நம்ம நாடுகள்லாம் கூட பாத்தீங்கன்னா. ஆனா அங்க இருக்கக்கூடிய அரசு என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா, மக்களுக்கு போதுமான உணவு கொடுக்க முடியல. மக்களுக்கு மட்டும் இல்ல, காட்டில் இருக்கக்கூடிய விலங்குகளுக்கும் மழை இல்லை, அங்க செடி கொடி இல்லை, அதனால அதிகப்படியான விலங்குகள் வந்து அதுங்களும் உணவு இல்லாம இறக்கக்கூடிய தருவாயில இருக்குது. ஸோ அதனால மக்களை காப்பாற்றணும், அதுக்காக அழியக்கூடிய விலங்கை வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கு பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய யானைகள் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நம்ம ஜிம்பாப்வேல மட்டும் 2 லட்சம் யானைகள் இருக்காம். ஸோ அங்க இருக்கக்கூடிய மக்களை காப்பாற்றணும்னா அதுல கொஞ்சம் யானைகளை கொன்றா கூட போதுமானதா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த யானைகள் வந்து அதுக்கு உணவளிக்கணும்ல, அந்த உணவே அங்க இல்லை. ஸோ அந்த அளவுக்கு பஞ்சம் வந்து தலைவிரிச்சாடுது. இது எதனாலன்னு கேட்டீங்கன்னா நாம நம்ம இயற்கையை வந்து மாற்றி அமைக்கிறதுனாலதான் இது மாதிரி சூழ்நிலை வந்து அங்க ஆப்பிரிக்க நாடுகள்ல உருவாகிருக்கு. ஸோ இதுல முக்கியமான விஷயம் வன பாதுகாப்பு துறை அவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா உண்மையாவே இது வரவேற்கத்தக்க விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னு கேட்டீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய வனவிலங்குகளோட எண்ணிக்கை அளவுக்கு அதிகமாயிடுச்சுன்னு சொல்றாங்க. ஸோ வனவிலங்கு செழிப்பா இருக்க தவிர அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து செழிப்பா இல்லை. உலக நாடுகள் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா வனவிலங்கு போடுறது தப்பு, இப்படி அழிக்காதீங்க அப்படி அழிக்காதீங்க சொல்றாங்களே தவிர்த்து, ஆனா அங்க இருக்கக்கூடிய மனிதர்களை பத்தி யாருமே பெருசா கவலைப்படல. நம்மள போல ஒரு மனுஷன் அங்க இருக்கான், அவனுக்கு உணவு இல்லை, அவன் என்ன பண்ணுவான் அப்படின்றத அதை யோசிக்க மாட்டாங்க. வனவிலங்கை பாதுகாக்கணுன்ற விஷயத்துக்கு அது ஓகே தான், நம்ம அதில் மாற்று கருத்து இல்லை, பாதுகாக்கணும் தான். ஆனா மனுஷனே போன பிறகு வனவிலங்கு இருந்து என்ன பண்ண போறது அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது இல்லைங்களா? ஸோ இதுதான் வந்து அங்க இருக்கக்கூடிய அரசாங்கம் முன்னெடுத்திருக்காங்க. ஸோ இதனால வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வரி குதிரைகள், மான்கள், கலைமான்கள், யானைகள், இது மாதிரி எல்லாத்தையுமே நீர் யானைகள் உட்பட எல்லா விலங்குகளையும் வந்து பார்த்தீங்கன்னா சராசரியா இவ்வளவு விலங்குகள் அளவுக்கு அதிகமா இருக்கு, அதை நாங்க கொன்று மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உணவு கொடுக்க போறோம் அப்படின்ற விஷயத்த தீர்மானம் பண்ணியிருக்காங்க. இதை தான் வந்து பாத்தீங்கன்னா 1988ஆம் ஆண்டு இதே போல ஒரு எல்னினோ அப்படின்ற ஒரு வந்து உருவாயிருக்கு, அதாவது பஞ்சம் உருவாயிருக்கு. அந்த காலகட்டத்திலையும் பாத்தீங்கன்னா யானைகளை தான் வந்து பலி கொடுத்து, அதாவது அந்த பலி கொடுக்குற மாதிரி பண்ணியிருக்காங்க. வனவிலங்குக்கு பலி கொடுத்து அதை அந்த மாமிசத்தை வந்து மக்கள் உண்டு. ஸோ அது மூலியமா வந்து வறட்சியிலிருந்து மீண்டு வந்திருக்காங்க. ஸோ அதே மாதிரி ஒரு சிஸ்டத்தை இப்போ மீண்டும் வந்து நைஜீரியா, ஜிம்பாப்வே இது மாதிரி நாடுகளை வந்து பார்த்தீங்கன்னா பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. ஸோ மக்கள் வந்து இந்த அளவுக்கு பஞ்சத்துல இருக்காங்க ஒரு பக்கம். ஆனா ஒரு பக்கம் மழை அளவுக்கு அதிகமாக பெஞ்சு ஒரே நாள்ல துபாயை வந்து பார்த்தீங்கன்னா 7 வருஷத்துல பெய்யக்கூடிய மழை வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நாள்ல பெஞ்சிட்டு போயிடுச்சு. இப்போ கூட பார்த்தீங்கன்னா சமீபத்துல பல வெளிநாடுகளை சூறை காற்றோட புயல், அளவுக்கு அதிகமான புயல், மழை, வெள்ளம்னு நிறைய இடத்துல மக்கள் பாதிக்கப்பட்டு தான் இருக்காங்க. ஆனா ஒரு பக்கம் மழையே இல்லாம இருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன கேட்டீங்கன்னா நாம இயற்கையை மாற்றி அமைக்கிறதன் மூலியமா நம்மளுடைய தொழில் வளர்ச்சி, தொழில்நுட்ப டெவலப்மெண்ட் நாம பண்றது மூலியமா ஒரு குறிப்பிட்ட பகுதி அழிஞ்சுக்கிட்டே இருக்கு, ஒரு குறிப்பிட்ட பகுதி வளர்ச்சி அடைஞ்சு தான் நினைச்சிட்டு இருக்கோம். அந்த அழிவு கொஞ்சம் கொஞ்சமா பரவி கொரோனா வைரஸ் போல உலகம் முழுவதும் இதே மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டா அப்போ என்ன நடக்கும்ன்றதை யோசித்து பாருங்க. இயற்கை வளங்களை நாம எந்த அளவுக்கு அழிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கும் ஒரு நாள் அழிவு உண்டுன்றதுல இந்த ஆப்பிரிக்க நாடுகளை பார்க்கும்போது தெள்ள தெளிவா தெரியுது. ஸோ கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இயற்கையை எந்த அளவுக்கு நாம வளமா வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம நாடு செழிப்பா இருக்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதுக்கு முன்னோட்டமா முன்மாதிரியா இருக்கக்கூடிய நாடுகள் தான் இந்த ஆப்பிரிக்க நாடுகள். ஸோ அதுக்கு முக்கியமான காரணம் அவங்களுடைய இதுக்கு முன்னாடி இருந்தவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த இயற்கை வளங்களை அழிச்சது மூலியமா தான் இந்த சூழ்நிலை உருவாயிருக்கு அப்படின்றத ஐநாவே வந்து தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா நாம வந்து எந்த அளவுக்கு இயற்கையை பேணி பாதுகாக்கணும்ன்றது தெள்ள தெளிவா தெரியுது. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிக்கணும்னு நினைக்கிறேன். உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் தான் நம்ம சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் இயற்கை வளங்களை பேணி காக்கும் பொருட்டு ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்படும் அப்படின்ற விஷயத்த தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் சவுத் ஆப்பிரிக்கா ஆப்பிரிக்க நாடுகளை பற்றின முழு தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.